நமக்கும் சரி, நம் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, எப்போ ட்ரெஸ் வாங்க ஆரம்பிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாலை, வளையல் எல்லாம் வாங்கி வச்சுடுவோம். அதை எப்படி பாதுகாப்பதுன்னு பார்த்துட்டுருக்கோம். இன்றைக்கி குந்தன் ஜுவல்லரியை, அதுவும் இருபது வருஷத்துக்கு முன்ன வாங்கிந்த, எப்படி நான் பாதுகாத்து வச்சுருக்கேன் வாங்க பார்க்கலாம்.
வருஷத்துக்கு முன்ன வாங்கின கொலுசு இது, குந்தன் ஜுவல்லரி இது. இன்றைக்கும் புதுசாக தெரியறது பாருங்க. போட்டு அவுத்து வச்ச உடனே ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சிடணும். காட்டனால் தொடச்சிட்டு அதுக்கு அப்புறம் ஒரு இந்த மாதிரி கவரில் போட்டு லாக் பண்ணி வச்சுட்டா அது டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்ன வாங்கியிருந்தது யாராலையும் சொல்ல முடியாது. பாருங்க, இருக்குது. வாங்கிறது பெருசு இல்லை, அதை நம்ம எப்படி பாதுகாத்து வச்சுக்கிறோன்றது முக்கியம். வாங்கி அடிக்கிட்டே இருக்கிறதுல ஒன்றும் யூஸ் இல்லை. எல்லாமே அப்படி தான், கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். அதுக்குன்னு நேரம் நிறைய செலவழிக்க வேண்டாம். ஒரு டூ மினிட்ஸ் துடைக்கிறதுக்கு டூ மினிட்ஸ், கவரில் போடுறதுக்கு டூ மினிட்ஸ், அதை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் போதும். பாருங்கள், இப்படி வெயிட்டாக இருக்கிற பீட்லாம் தனியாக வச்சுக்கலாம். இது வெயிட்டாக இருக்குது, இது.